உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம். இதுவது நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம். கருவூரில் இருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாறையிலே வந்துடுவான். உறவோடு உரிமையும் கொண்டாடுவான், அவன் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். உலகம் இறைவனின் சந்தை மடம். இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை, சென்றவன் யாரும் திரும்பவில்லை. மறுப்பவன் இதனை யாரும் இல்லை, மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை. உலகம் இறைவனின் சந்தை மடம். தொடரும் கதை ஒரு நாள் முடிந்துவிடும், அந்த தூயோனின் சிற்பி இதை காட்டிவிடும். முன்னோர்கள் நடந்தே சென்ற இடம் புரிந்தாலே அறிவு தெளிந்துவிடும். உலகம் இறைவனின் சந்தை மடம். வருவோரும் போவோரும் தங்குமிடம். அப்படித்தான் மனுஷ பையனுடைய வாழ்க்கை.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஒத்த பாட்டில் எல்லாத்தையும் முடிச்சு விட்டான் பத்தியா?
பாட்டு இல்லையா?
பாட்டில் பாட்டில் இப்போ பூரா பாட்டிலில் தான் இருக்கு உலகம்.
பாட்டு இல்லை.
தம்பி பிரகாஷ், உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டா?
என்னப்பா நல்லா கேளுங்க.
இங்கே கூடியிருக்க கூட்டம் இதில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா?
அம்மா
அந்த கடைசியில இருந்து எண்ணிட்டு வரும்.
அங்கிருந்து என்னவா இல்லை இங்கிருந்து எண்ணிட்டு போட்டா?
பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு வா
அங்கே இருக்காங்களா?
பைத்தியக்காரா, ஒரு அனுமானமாக சொல்லு.
என்ன ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க.
ஐநூறுன்னா ஆயிரமா கூட இருக்கட்டும், தப்பு இல்லை.
சரி,
ஐயாயிரமா கூட இருக்கட்டுமே.
ஆ
இங்கே இருக்க அவ்வளவு பேருக்கும், மேடையில் இருக்கிற நமக்கும், மேடைக்கு உள்ள இருக்காங்களே அவங்களுக்கும், நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் உறுதியா தெரியும்.
யாருக்குமே தெரியாதா?
தெரியுமா?
தெரியும்னு சொன்னேன், கேக்குதா?
தெரியுமா? சரி. கேக்குது.
என்ன தெரியும்?
கண்டிப்பா நம்ம ஊரா சாக போறோம்னு தெரியும்.
ஆ,
அது சரி.
இதுல யாராவது மறுத்து பேச முடியுமா?
அதெல்லாம் முடியாது.
இல்ல இல்ல நான் சாக மாட்டேன், நான் கல்போடியால வாழுவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? எல்லாரும் சாகத்தான் போறோம். என்ன கொஞ்சம் முன்ன பின்ன அவ்வளவுதான்.
ஆமா.
முத பஸ்ஸுக்கு நான் போனா ரெண்டாவது பஸ்ஸுக்கு நீ வர, கடைசி பஸ்ஸுக்குள்ள எல்லாரும் வந்துடுவாங்கன்னு வச்சுக்குவேன். ஆனாலும் இந்த உலகத்தில் இருக்க அவ்வளவு பேருக்கும் ஒரு விஷயம் தெரியவே தெரியாது.
என்ன விஷயம்? எப்படி?
எப்ப சாவோம்னு தெரியாது.
அது சரி.
அது தெரிஞ்சா இவங்கெல்லாம் கூத்து பார்க்க வருவாங்களா, இல்லை நம்மளாம் கூத்தாட வருவோமா?
வருவோமா?
ஆனா அப்படியே வந்தாலும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் நிம்மதியாக பேசுவேன்.
எப்படி?
ஆமாப்பிள்ள,
என்ன மச்சான்?
உனக்கு என்னைக்கு
எனக்கு அடுத்த வாரம் இருக்காங்க, உனக்கு
நாளை கழிச்சுங்கிறாங்க, ஒரு நாச்சா இருக்கு, எப்ப செடுது அரைச்சிடுதுன்னு தெரியல.
எப்படியாச்சும் உழைச்சு பிடிச்சி செஞ்சிரு மச்சான்.
மனம் நிம்மதி இருக்குமா? அதனால் தான் ஆண்டவன் அதை ரகசியமாக வைத்தான். மரணத்தின் நாளிகை முன்பே தெரிந்தால் மனிதன் இறைவனை நினைப்பானா? கோயில் கட்டுவானா, கும்பாச்சி வைப்பானா, தேங்காய் உடைப்பானா, பொங்கச்சோறு வைப்பானா? ம், நம்மளே சாப்பிட்றோம், என்ன மேற்கொண்டா செய்யணும்? அதைத்தான் சொல்றான், சாகின்ற நாள் தெரிந்து விட்டால் வாழ்கின்ற நாள் நரகமாகிவிடும். அதனால அதை ரகசியமாக வச்சுட்டு ஆண்டவன் அந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. ஆனா அதையும் சில பேர் செய்யறேன்.
எப்படி?
ஒரு அறுபது எழுபது வயசு ஆச்சுன்னா ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோசிய கட்ட கிளம்பிடுறேன். எனக்கு ஆயுசு எவ்வளவு போட்டிருக்கு பாருங்க. அவன் என்ன பிரம்மாவா சொல்றதுக்கு?
ஆ.
அவனும் வாங்குற நூறுரூவாய்க்கு வஞ்சகம் இல்லாம எண்பதுக்கு மேலே தொண்ணூறுக்கு இல்லை நல்லா இருக்கும் போங்க.
என்ன சொல்லுவாரு?
அப்புறம் வேற என்ன சொல்ல முடியும்? என்னடா எண்பது தான் சொன்னா என்ன நான் சாகலை அப்படின்னா அது உங்கள் பேரன் பிறந்த யோகம் அங்கிட்டு தள்ளுதுன்னா.
ஆ.
என்னடா தள்ளுது? நம்ம யோகம் நம்மளோட தான் இருக்குமே தவிர அவன் பிறந்ததுனால எல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். சில பேர் சொல்லுவேன், பேரன் பிறந்த நேரம் இவன் இறந்து போவேன்.
ஆமா.
அதெல்லாம் சும்மா சொல்றது, அது வரல. இவனுக்கு எண்பது வயசுனா அவன் பேரன் பிறந்த உடனே தாத்தனுக்கு கர்மம் செய்யணும்னு அவனுக்கு இருக்கும். ஆனால் முன்னாடி இவனுக்கு எண்பது தான் போட்டிருப்பான். ரெண்டும் ஒன்று தானே. அப்புறம் அவன் பிறந்ததுக்கு இவன் சாகிறதுக்கு என்ன இருக்கு? முண்டை உனக்கு போட்ட ஆயுசு அவ்வளவுதான். அந்த நேரம் அவன் பிறந்திருக்கான் அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
காக்கா உட்கார பணம்பர விழுக. இதுக்கு அது பிறந்த உள்ளே கூட சொல்ல முடியுமா?
எப்படி
சில பேர் அப்படிலாம் சொல்றான். அதெல்லாம் சொல்லவே கூடாது. எந்த குழந்தைகளையும் இவன் பிறந்ததுனால தான் அவன் போயிட்டான், அவன் போனதுனால தான் இவன் வந்துட்டான், அந்த பேச்செல்லாம் பேசவே கூடாது. நம்ம புண்ணியம் பாவம் நம்மளோட தான். அதனால இங்க ஒரு சத்தம் ரொம்ப நேரமா கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஆ.
எப்படி?
அந்த சத்தம் இல்லப்பா, நாராயணா நாராயணான்னு அநியாய சத்தமா இருக்கு.
ஓஹோ.
நானும் அந்த சத்தத்தை அடக்கலாம்னு பார்க்கிறேன், முடியல.
எப்படியாவது அடக்கி கொடுக்கல பாப்போம்.
திரும்பி பார்க்கிறேன், அந்த உருவம் தொலை தூரத்துல வித்தியாசமா வருது.
எப்படி?
மண்டையிலே ஒரு கொண்டை,
கொண்டை,
ஆ.
கையிலே காயடிக்கும் கட்டை, இடுப்புல ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி.
கட்டை, துப்பாக்கி.
இதெல்லாம் பார்த்தால் ஒரு வேளை சந்தனக்கட்ட வீரப்பன் குழந்தையா மைனா இருக்குமோ ஒரு சந்தேகமா இருக்கும்.
இருக்கலாம் இருக்கலாம்.
மதனியா மைனா குழந்தையா மைனாங்கிறத சாரிச்சு பார்த்துருவோம்.
யாரா இருந்தாலும் சாரிங்க சாரிங்க சாரிங்க.
சாரிப்போம். பீராவுசா
நாராயண நமகே, நாராயண நமகே, நாராயண நமகே. யார் இந்த தம்பி?
வாங்க தலை.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தலை.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
நீங்க நல்லா இருக்கிறங்கிறத கணவதையும் புரியசனை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஏன் நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்படலையா?
இல்லைங்க, நீங்க நல்லா இருக்குங்கிறீல்ல, எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஆ
இப்ப நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அப்படி கேளுங்க. நான் இருந்த ஆளுக்கெல்லாம் போய் கேட்டு பாருங்க நான் எப்படி இருந்தேன்னா.
ஓ, மண்டையில் ஏதாவது இருக்கா ஐயா? நான் அந்த இருப்பை கேட்கல, வாழ்க்கையினுடைய இருப்பை கேட்கிறேன்.
ஆ அதெல்லாம் ஆண்டே முடித்தல் நல்லா இருக்கு,
அம்பாளுடைய கிருபையில நல்லா இருக்குல்ல, எந்த குறையும் இல்லை.
குறையில்லை, இருக்கப்படாது.
தம்பி யாரு?
அண்ணன் யாரு?
யாருக்கு யாருன்னு?
யாருக்கு யார் தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்களை பார்த்த உடனே தம்பின்னு சொல்றது வழக்கம்.
என்னை மாதிரி சின்ன பசங்க உங்களை மாதிரி பெரிய ஆளுகளை பார்த்தா வாங்கண்ணேன்னு சொல்றது வழக்கம்.
ஐயா, இந்த உலகத்துல தம்பிக்கு தான் பெருமை இருக்கு.
ஓகே ப்ரோ. ஆ ப்ரோ, ஓம் ப்ரோ, ரைட் ப்ரோ.
அடியப்பா, என்னமோ அதுல ஊனா வந்துச்சு, அப்படிதான் வருது.
இப்போ கூட அப்படித்தான் வருது ப்ரோ. ப்ரோ ப்ரோ ப்ரோன்னு தான்.
தம்பிக்கு தான் பெருமை இருக்குன்னு சொல்றேன்.
நான் அண்ணனுக்கு தான் பெருமை இருக்குன்னு.
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
நீங்கள் எந்த வகையில் தம்பிக்கு பெருமைங்கிறீங்க?
முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கிற கொம்புக்கு தானையா வலிமையும் பெருமை இருக்கு. முன்னால முளைக்கிற காது அண்ணன் மாதிரி, பின்னால முளைக்கிற தம் கொம்பு தம்பி மாதிரி. அப்ப காதை விட கொம்புக்கு தான் வலிமை கூட, அண்ணனை விட தம்பிக்கு தான் வலிமை கூடன்னு சொல்றேன்.
என்ன இவ்வளவு ஒரு விவரமான மனுஷன் இந்த உலகத்தில் இப்படி இருக்காருன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
என்னங்க?
எந்த மாட்டுக்காவது கொம்பு குண்டியில் முளைக்குமா ஐயா?
யோ, அட நாராயணா நாராயணா, பின்னாலனா அதற்கு பின்னால கிடையாது, முதல் பிறகு, அதற்கு அடுத்து காது, அதுக்கப்புறம் தான் கொம்பு முளைக்குது.
பின்னால் முளைக்கிற கொம்பு முன்னாடி பின்னால் முளைக்கிறது வாலு தான் முளைக்கும். ஆ ஆ ஓ, அதாவது முதல்ல காது வந்துடுது, அதுக்கப்புறம்
ஆனால் காதை விட கொம்புக்கு தான் வலிமை கூட அந்த உலகத்துல. பாத்தீங்களா? அப்ப தம்பிக்கு தானே பெருமை இருக்கு.
அது குத்துறதுனால உங்களுக்கு அது.
ஆமா, வலிமை இருக்குல்ல.
ஓ, நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன்.
எங்க சொல்லுங்க?
உலகத்துல முழு முதற் கடவுள் யாரு?
அதான் விநாயக பெருமான் பிள்ளையார் சுழி போட்டு செயலதும் தொடங்குன்னு சொன்ன தம்பி.
முருகன் யாரு? சண்டை போட்டாங்கல்ல ரெண்டு பேரும் இந்த பழத்துக்கு.
ஆமா ஆமாங்க, நான் கொண்டு வந்த பழத்துக்கு சரி
ஊரெல்லாம் சுத்திட்டு வந்தானே முருகன் பழத்தை வாங்கினானா?
வாங்க முடியலையே.
உட்கார்ந்த இடத்துல வாங்கிட்டானே.
அதான் விநாயக பெருமான் அண்ணன் வாங்கின.
அப்ப யாருக்கு பெருமை இல்லையா?
அப்ப அண்ணனுக்கு பெருமைன்னு சொல்ல வரீங்களா? அண்ணன் நான் தம்பி நான் அவசரமான உலகத்திலே இந்த உலகத்துக்கு இந்த தம்பி வர காரணம்
இந்த தம்பி வர்றதெல்லாம் இருக்கட்டும், நீங்க யார் முதல்ல?
அபிஷேக பிரியா சுபா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கடி பிரியா ஹண்டா, கரகர பிரியா சுந்தரமா, போஜன பிரியா குண்டோதரா, கலக பிரிய நாரதன் நானையா.
உங்க பேரை மட்டும்தான் கேட்டேன், பக்கத்து ஊர்க்காரங்க பேரெல்லாம் சொல்லி வரக்கூடாது.
ஆமா நாராயணா, இந்த என்னுடைய வம்சாவளிகளை சொல்லி என் பெயரை சொல்வதிலே மகிழ்வு அடைகின்றேன்.
உங்க வம்சாவளியெல்லாம் கேட்டு நான் என்ன பத்திரமா எழுதி வைக்க போறேன்?
அப்படியே பத்திரமா எழுதி வச்சாலும் ஒரு இடத்துல நான் பத்திரமா இருக்க முடியுமா?
அது பத்திரமா இருக்காதுன்னா அது வேண்டாம்ன்ற நான்.
வேண்டாம்னு வெறுத்தாச்சு.
உங்க பேரை மட்டும் சொல்லுங்க.
நாரத மகரிஷி ரிஷி.
ரிஷி, அது சரத்குமார் படம்ல, அது ரிஷி ரொம்ப பழைய படமே.
யோ, சினிமா உலகத்துல இருக்கீங்க.
ஆ
நாரத மக ரிஷி.
சரி சரி சரி. அந்த அரிசி எங்கே கிடைக்கும்?
சாப்பாட்டு அரிசி, பிரியாணி அரிசி, பச்சை அரிசி, புழுங்கரிசி, அப்பச்சி அரிசி கூட வந்துருச்சு.
சரி, அரிசி அல்ல, மக ரிஷின்னு பேரு.
இது மக அரிசின்னு ஒரு அரிசியா இருக்கு. ஓ, உங்க பேரே
முனிவனாகி ரிஷியாகி பிரம்ம ரிஷியாகி ராஜ ரிஷியாகி தேவ ரிஷியாகுவது, இதெல்லாம் தேவலோகத்தினுடைய மகிமை. இது ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கக்கூடிய பட்டங்கள்.
ஓ, அந்த நாரதருங்கிறிய
அவ்வளவுதான்.
எந்த நாரதரு?
உங்களுக்கு எத்தனை நாரதர் தெரியும்?
நமக்கு ஒருத்தரும் தெரியாது.
இந்த புராணங்களில் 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 வரக்கூடிய நாரதர், ஆ, பதினெட்டு புராணத்தில் வரக்கூடிய நாரதர் கேள்விப்பட்டிருப்பீங்களே.
அப்படியா? என்ன இதெல்லாம் அதிசயமா இருக்குமானாலும் நம்புற மாதிரி
என்ன நீங்களா முனைக்கிறீங்க, நீங்களா யோசிக்கிறீங்க, என்ன வரும்? வெளிவிட்டு பேசுங்க.
இல்லை. நிஜமான
உண்மையா
நம்ப முடியும்
ஏன் நம்ப முடியல?
இல்லை, சந்தேகமா இருக்கு.
ஒண்ணு நம்பி வாழணும், இல்லைன்னா நம்ப வச்சாது வாழணும். நீங்க எந்த வகையில்
எங்க தெருவில் தினம் உங்களை மாதிரியே நவாலு பேர் குறுப்பு குறுப்பா வராங்க.
எப்படி?
ஒரு ஆள் உங்களை மாதிரியே இருக்கேன், ஒரு ஆள் இந்த பச்சை கலர்ல பவுடர் போட்டிருக்கேன், ஒருத்தன் ஒரு ரூபா பண்ரொட்டி வாங்கி வாயில கவி இருக்கேன்.
சரி, ஆஹா ஆஹா,
ஒருத்தன் சின்ன சுதிப்பட்டி வச்சு அமைக்கிறான். ராம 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 ஜெயம் ஹரி ராம ஜெயம் ஹரி ராமான்னு வருவேன்.
ஓ, இல்லைனா போச்சுடா பொழப்பு.
பத்து ரூபா கொடுத்தா தான் வாசப்படி விட்டு போவாங்க. பத்து நாள் நாளும் அங்கே நிற்பேன். ஒருவேளை நீங்கள் அந்த குறுப்பாக இருக்குமோ ஒரு சந்தேகமா இருக்கு.
அப்படி அல்ல, அவர்கள்லாம் மனித பிறப்பு. தெய்வத்தினுடைய அரிதாரத்தை முகத்திலே போட்டுக்கொண்டு கடை கடைக்கு யாசகம் பெறக்கூடியவர்கள். யாசகம்னா யாரும் தெரியுமில்ல உங்களுக்கு?
பிச்சை இப்போ அவங்களும் நம்மளும் ஒன்று தான்.
அவ்வளவுதான். ஓ, எப்படியா ஒண்ணுங்கிற?
என் வீடு விட போகிறோம், நம்ம ஊர் ஊரா போகிறோம், அவ்வளோதான்.
ஒத்துக்கிட்டா சரி.
சரி, அதைத்தான் உங்களையும் சொல்கிறேன்.
சரி, உண்மையான நாரதர் யாருக்கிட்ட என்ன சொன்னா அப்படி?
அப்போ நீங்கள் உண்மையான நாரதர் கேள்விப்பட்டிருக்கேன். உங்கள் கிளவி சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. நீங்கள் நிறைய ஜோலி பார்த்துருக்கீங்களா?
யோ ஜோலியா வேலைன்னு சொல்ல போற ஜோலிங்கிற.
வேலை நீ நாட்டு பாஷையா வாங்க போ, என்ன சொல்லி வந்திய அப்படின்னு கேட்போம்ல, அதே தான்.
ஓஹோ ஓ, அப்படின்னு இந்த நாட்டுப்புற பாஷையில பேசுவாங்களே, அந்த மாதிரி இப்ப என்ன பழைய சோழி பார்த்துருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
நீங்கள் ஒரு சமாச்சாரம் கேள்விப்பட்டேன், அதுதான் எப்படி கேட்கணும்.
இல்லைங்க, கேள்விப்பட்டது சரி, அதையும் முன்னையும் முன்னையும் பாக்குறீங்க, நேரடியாக கேட்க வேண்டியதானே. என்னையா உன்னைய நம்பில வர முடியாது, நீ அங்கேயே சொல்லு.
இந்த இரணிய முன்னாட்டி லீலா ஆ அந்த கணக்கு அடிக்கிறா பிள்ளைல லீலான்னு
லீலாவதி அட பேரு லீலாவதி தானையா?
என்ன சொன்னாங்க. அப்புறம் சரியா தானே இருக்கு
இல்ல என்ன சொன்னாங்க? லீலாவதி தானே பேரு.
அந்த மேட்டர் உண்மை தானே?
என்ன உண்மைன்னு புரியலையே.
இந்த பிள்ளை நிற மாசமாக இருந்துச்சாம்ல.
ஆமா, கர்ப்பமா இருந்தா
ஓ அது கர்மமாக இருந்திருக்கு. அப்புறம் சொல்லியிருக்கேன் இரணிய, நீ வகுத்த பிள்ளை கறியாக இருக்க, நான் இப்போ காட்டுக்கு தவம் செய்ய போகிறேன், நீ வீட்டில் தனியாக இருக்க, கதவை அடைச்சிக்க, கண்ட கண்ட நாயெல்லாம் வரும்.
எப்படி சொன்ன? சரி, ஓ அடைச்சுக்க. யோ
அவன் முண்டாட்டிட்டு அவன் சொல்லியிருக்கேன், ஐயா இது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த பிள்ளையும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை அடைச்சிட்டு இருந்திருக்கு.
சரி, யோ எனக்கு முன்னாலே ஒருத்தன் போயிட்டான்ல இந்திரன்.
அந்த நேரம் நீங்கள் போயிருக்கீங்க. ஓ, அந்த நாய் போயிருச்சோ.
ஆமா,
அப்போ அந்த பேர் உங்களுக்கு வராது, அவனுக்கு.
அவனுக்கு தானே வரணும்.
அப்புறம் அவன் போய் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருக்கேன்.
சரி, எப்படி?
அப்போ நீங்கள் போய் அவனை சத்தம் போட்டு, ஏன்டா ராஸ்கல் அடுத்த முன்னாடி கையை பிடிச்சிருக்க முட்டா பிள்ளை போட அடிச்சு விடு, ஆள் முகர கடை பாருப்பா அப்படின்னு அவனை விரட்டி விட்டுவிட்டு அந்த பிள்ளையை தள்ளிட்டு வந்து அதான் தான் கூட்டியாந்தேன்.
சரி, கூட்டிக்கிட்டு வந்துங்க. என்னையா கொடுமையா இருக்கு.
அங்கனக்குள்ளே அப்புறம் அவன் பார்த்துருக்கே ரூம் ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லிவிட்டு அவனுக்குள்ளே பத்துக்கு பத்து குடிச்சை போட்டு அந்த பிள்ளையை வச்சு செஞ்சுட்டு இருந்திருக்கீங்க.
சரி, என்ன செஞ்சேன்? உபதேசம் யா.
அது தாயா சொல்கிறேன், நான் அப்புறம் என்ன சொல்கிறேன், உபதேசம் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கீங்க.
ஆத்தாடி மொட்டை மொட்டையா சொல்றியே,
அந்த பிள்ளைக்கு அசந்து அந்த லட்சணத்தில் செஞ்சுருக்கீங்க.
அப்படியே தூங்கிருச்சு. நாராயணா,
அது சரி விடுங்க. அப்புறம் அசன் தூங்கியிருக்கு. அப்புறம் தூங்கும்போது நீங்கள் போய் அந்த பிள்ளை தொப்புளில் அவனுடைய வாய வச்சிருக்கீங்க, அது என்ன பழக்கம்?
அட
அதெல்லாம் செய்யலாமே, பெரிய மனுஷமாக நடந்துக்கணுமே.
என்னையா உங்க கேள்வி எப்படி?
அவன் சொல்லிட்டு அழுகுறேன் அவன் இறனைய, சே நே நாரதரை முண்டாட்டி தொப்புல நக்கி விட்டான் தொப்புல நக்கி விட்டான்னு கதறேன் கணது.
என்ன சொன்ன? நாராயணா,
அப்புறம் அவனை சமாதானப்படுத்தி உட்காந்து பிளாக்கில் கட்டிங்க வாங்கி கொடுத்து அவனை தூங்க வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட வாட பெரும்பரப்பு.
கிழவி சொல்லியிருக்கா.
அது என்ன பழக்கம் அதெல்லாம்
யோ, அட இங்க வாயா, நீங்க வாப்பா.
நல்லா இல்லை அதெல்லாம்.
என்னையா கிழவி சொல்லியிருக்கா, மொட்டை மொட்டையா சொல்லியிருக்கா.
அல்ல அது அப்படித்தான் நக்கிறதுனா தொப்புல நக்கிறதுக்கிறத கொஞ்சம் தள்ளி குடிச்சாத்தான் அந்த பிள்ளை இப்படி சந்தோஷமா வந்துட்டு போகுது கழுதையா.
அடச்சை, அட நாராயணா நாராயணா நாராயணா.
என்ன பழக்க வழக்கம் நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் கேட்டால் சாமியார் போய் என்ன பழக்கம்?
ஆனா சரியா இருக்கிறீங்களா அந்த இடத்துல மட்டும்? இரியா, உங்க கிழவி சொன்னால தவறு தவறா சொல்லியிருக்கா, முழுமையா சொல்லலையே.
ம் என்ன முழுமையாக சொல்ல,
இரணியன் தவம் செய்யப்படுறது உண்மை.
நக்குனது உண்மையா இல்லையா?
அட நாராயண இரியா, உன் புத்தி எனக்கு வராதியா,
இந்த சத்தியமணியா அப்ப எழுதி வச்சிருக்காங்க.
சத்தியமா கிடையாது. அட நாராயண, அட எழுதியிருக்கான தவறு தவறா சொல்லிட்டாங்க கிழவி.
அப்புறம் எப்படி?
எப்படின்னு சொல்லுங்க. இரணியன் தவம் செய்த சென்று விட்டான்.
ஆமாம்,
தவம் செய்ய போகின்ற பொழுது அப்பதான் கர்ப்பமா இருக்கா லீலாவதி. கர்ப்பமா இருக்கின்ற பொழுது அந்த தாய்க்கும் சேய்க்கும் உறவு எங்கிருந்து ஆரம்பிக்கும் தெரியுமா?
தொப்புள் கொடி.
தொப்புள் கொடி உறவு.
அப்போ அதானே.
தொப்புள்னா தொப்புள்ள போய் நக்க கிடையாது. தொப்புளுக்கு அருகாமல் இருந்து ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை உபதேசம் செய்து அந்த தொப்புள் கொடி வழியாக உள்ளே இருக்கக்கூடிய குழந்தை நாராயணனுடைய அருளை பெற்று பிறந்தான் பிரகலாதன். அவன் தான் பாருங்க இரணியன் சொன்ன, இந்த உலகத்துல நான் தான் தான் கடவுள் இரணியன் சொல்றேன். இல்லை, என்னுடைய திருமால் தான் கடவுள்னு சொன்ன. உன் கடவுள் எங்கடா இருப்பான்னு கேட்டேன். தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். தூணை பிளந்து கொண்டு நரசிங்க அவதாரம் எடுத்து இரணியனை அழிப்பதற்காக நல்ல விஷயத்தை பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சொல்லலையே உங்க கிழவி.
சரி விடுங்க விடுங்க, எப்படியோ. ஆனால் செஞ்சது உண்மை, அது வேற பிரச்சனை.
உபதேசம் செய்தது உண்மை.
அது ரைட்டு. அப்போ வந்து இப்போ நரசிம்மராவ் வந்து உங்கள் பாட்டனா?
அட நாராயணா, நரசிங்க பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்தாரா இல்லையா?
ஓ ஓ நரசிம்மராவ் வேற, இது ரெண்டும் ஒன்றும் இல்லை.
பெருமாள் வேற, நரசிங்க பெருமாள் வேற. ஆ கிடையாது.
ஆ அப்படித்தான் நினச்சிக்கிட்டு எவ்வளோ நாள்.
நல்ல வேலையா போச்சு ஐயா.
சரி, அப்போ நல்லதுக்கு காஞ்சிருக்கேன்.
அதுக்காக அட நாராயணா கூட நீ என்ன ரூபாய் போய் நல் நன்மைக்காக செய்ய.
அப்போ நீங்கள் எதையும் நக்கலாம்னு அது சொல்லுங்க. நல்லதுக்குன்னு சொல்லும்போது நம்ம பேச சரி, இப்படி நேரம் நான் பேசுனேன், என்னை யாருன்னு ஒரு வார்த்தை கேட்டல நீங்கள்.
உங்களை யாருன்னு கேட்கணும்னு நினைக்கிறேன். எங்கே வாயை திறக்க விட்ட வந்ததுல இருந்து எதையாவது ஒண்ணு கெடுக்கிட்டு தானே இருக்கேன்.
ஆ சரி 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 பார்த்துறேங்க.
சரி, உங்க பேரு
என் பேர் தான் வீரத்தேவன்.
யார் வச்சது?
அப்பா முத்தூட் ஃபைனான்ஸில்.
எதுல வச்சாரு? என்ன அடகா வச்சாரு?
அப்புறம் என்ன கேள்வி எங்கே
அடகு வச்சாரு உன்னைய
எங்கே கொண்டு வைப்பாங்க? கோயிலில் தான் கொண்டு வச்சிருப்பாங்க.
இல்லையா? வச்சது உங்க அப்பா தான்.
ஆ
பேர் வச்சாருல, என்னன்னு பேர் வச்சாரு?
ஆ வீரத்தேவன் வீரத்தேவன் வீரத்தேவன்.
வீரத்தேவன். ம், சரியா தான் இருக்கு அந்த பேருமே.
ம்
இருக்கட்டும், காரணம் சரி இருக்கட்டும். நீங்க இந்த இடத்துல வந்து வீரத்தேவன் உங்க அப்பா பேர் வச்சாச்சு. உங்க அப்பா பேரு?
ம் நம்பிராஜன்.
உங்க அம்மா பேரு?
நங்கை மோகினி.
நம்பிராஜனுக்கு நங்கை மோகனிக்கு நீங்கள் பிறந்தவனா பிறந்தவனா?
ம் என்னது
என்ன அப்படி நிக்கிறிய? இல்லைங்க, பிறந்தவனா பிறந்தவனான்னு கேட்கிறேன். அமைதியா இருக்கணும்.
பிறந்தவன்.
பிறப்புனா என்ன, பொறப்புனா என்ன?
பிறந்தவனா பிள்ளையா பிறந்தது, பிறப்புனா கூட பிறந்த பிறப்பு.
பிறப்பது ஓ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, அது பொறப்பு.
ஆ பிள்ளை.
அப்ப நீங்கள் பிறந்தது பிறப்பு.
ஆமாம்,
நீங்கள் அம்மாவுக்கு பிறந்தீங்களா அப்பாவுக்கு பிறந்தீங்களா?
லூசு மாதிரி பேசினா அப்புறம்
என்னய்யா நான் கேட்கறது உனக்கு புரியலையா? புரியுதா?
என்னடா பேச்சு?
இல்ல உங்க அப்பாவுக்கு பிறந்தீங்களா அம்மாவுக்கு பிறந்தீங்களான்னு கேட்கிறேன்.
ஐயா, ரெண்டு பேருக்கும் தான் பிள்ளை இருக்கு. அப்புறம் அவங்க அப்பா கொடுத்தா அம்மா கொடுத்தா என்ன
எப்படி அம்மா வயிற்றுல அஞ்சு மாசம் அப்பா வயிற்றுல அஞ்சு மாசம் இருந்தீங்களா?
இல்லை பாஸ், என்ன பாஸ் புரியாம
என்னங்க நீங்க பிறந்த ரகசியத்தை சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேனா இல்லையா?
இல்லை பாஸ், அம்மா தான் பெத்தது, பிறந்தது அப்பாவுக்கு.
ஓஹோ, அப்படி சொல்லணும்ல, அப்பதானே எனக்கு புரியும்.
அதான் அதான் அதான்
அதாவது பெத்தது யாரு, பிறந்தது யாருக்கு?
அம்மா அப்பாவுக்கு.
உங்க அப்பா அப்படி என்ன செஞ்சாருன்னு உங்க அம்மா பெத்தாங்க? கொஞ்சம் விளக்கமா தெளிவா மக்களுக்கு புரியுற மாதிரி எனக்கும் புரியும்.
அது ஆமாம், இது ரொம்ப முக்கியமாக சொல்லணும்ல.
ஏங்க அப்புறம் நீங்க பிறந்ததை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்க இவ்வளவு தூரம் கேள்வி கேட்டீங்களே, நான் கேட்டா நீங்க பதில் சொல்லித்தானே ஆகணும்.
சாமியார்னா என்ன இது கூடவா தெரியாது ஐயா?
தெரியலங்க, நான் தேவலோகவாசி, நீங்க பூலோகவாசி. பூலோகத்துல என்னென்ன சம்பிரதாயங்கள்னு எனக்கு தெரியாதுல. நீங்க சொல் கேள்வி, நான் நேரா போய் தேவலோகத்துல சொல்லணும்.
ஆமாம், இதை கேட்டு போய் அங்கே சொல்ல
இல்லைங்க, சொன்ன பெருமை கிடைக்குமே, பூலோகத்துல இப்படி எல்லாம் இருக்கு.
எங்கள் அப்பா அம்மாவும் என்ன செஞ்சாங்கன்னு.
உங்க அப்பா இல்லைங்க, உங்க அப்பா என்ன செஞ்சாருன்னு உங்க அம்மா பெத்தாங்கன்னு கேக்குறேன்.
இது மேடையில் சொல்கிற விஷயமா அது?
அப்புறம் நீங்க எப்படி வந்தீங்க, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
என்னையா ஒவ்வொருத்தரும் இங்கே நான்
என்னையா அது புரியுற மாதிரி பேசு.
சும்மா புரியாமல் இப்போ பேசிட்டு இருந்தா அப்புறம் நான் அதாவது ஏரியா கேட்டு தொலைச்சிட்டான், ஏதாவது சொல்லி தொலைக்காமையா?
எது தாவது? சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க.
பெரிய நம்பளமாக இருக்குது.
என்ன எப்படி யோசிக்கிறீங்க?
ஆத்தா மாறு வேற இருக்கா இல்லைன்னா உனக்கு நல்லா சொல்லிவிடுவேன் நான்.
ஏங்க இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இயல்பு தானே.
ஆ அதுக்காக செஞ்சு காட்டலாம் முடியா?
அட நாராயணா, இலைமறைவு காய்மறைவாது சொல்லு.
இன்னும் ரெண்டு வேலையும் காய் கொண்டாந்து மறைச்சு வச்சிருச்சு. நான் எங்கள் அப்பாவுடைய அந்த இது இரியா சொல்கிறேன் இரியா.
உங்க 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 அப்பாவுடைய நான் எதிர்பார்க்கிறேன் ரொம்ப உங்கள்கிட்ட.
ஆமாம், இந்த மாதிரி விஷயம்னா நல்லா எதிர்பார்ப்பேன், எனக்கு தெரியும்.
அட எதிர்பார்க்கிறேங்க, பதில் எதிர்பார்க்கிறேன்.
எங்கள் அப்பாவுடைய அந்த உழைப்பால், அப்பாடா, எங்கள் அம்மாவுடைய அந்த ஒத்துழைப்பால் நான் பிறந்தேன்.
உழைப்பால் போடு. ஓ ஒத்துழைப்பால் அப்படி போடியா. இப்ப அப்படி சொன்னா தானே எனக்கு புரியும் புரியும்.
நிமிஷம் ஏதாவது நல்ல வேலையை அப்படி சொல்லிட்டேன் நான் பிறந்தேன்.
உங்க அப்பாவுடைய உழைப்பால் உங்க அம்மாவுடைய ஒத்துழைப்பால் நீங்க பிறந்தமுன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
உங்க அப்பாவுடைய உழைப்புன்னு சொல்றீங்கல்ல, அப்படி என்ன உழைப்பு உழைத்தாருன்னு உங்க அம்மா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க?
நூறு நாள் வேலைக்கு போனாரா? மரம் வெட்ட போனாரா? இல்ல கணபதியோட டிராக்டர் எடுத்துட்டு போனாரா? இல்ல என்ன உழைப்புக்கு போனாருன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க. உழைப்பு விறகு ஓட்ட போனாரு, இல்ல வரப்பு ஓட்ட போனாரு, கதிர் இருக்க போனாரு, ஏதாவது ஒரு உழைப்பு இருக்கணும்ல.
நூறு நாள் வேலைக்கு போனால் பிள்ளை இருக்காதியா?
வேற
ஒரு நாள் வேலை பார்த்தாலும் ஒழுங்கா பார்க்கணும். இந்த நூறு நாள் பார்த்து
இல்ல, அதான் என்ன வேலைன்னு புரியல.
அது அவர் என்ன உழைச்சாருன்னு
இல்ல என்ன உழைப்புன்னு கேட்கிறேன்.
அது வந்து வயக்காடு வரப்பு வெட்டினான்னா அது எப்படி இந்த ஆட்ட சொல்லி புரியாது.
புரியுற மாதிரி சொல்லுங்க.
அது வந்து எங்கள் அப்பாவும் அம்மாவும் அவங்க ஆ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அதனால தான் நான் பிறந்தேன்.
ஓ சரி. ஓ, கல்யாணம் பண்ணதுனால நீங்க பிறந்தீங்க.
தப்பிச்சேன்டா சாமி.
கல்யாணம் யார் யார் பண்ணது? இல்ல, இதுக்குள்ள ஒரு சின்ன விளக்கம் தான், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரிலாம் இல்ல, சுருக்கமா தான் இருக்கு. இல்ல யார் யாரு கல்யாணம் பண்ணதுன்னு கேட்கிறேன்.
எங்கள் ஆத்தாலும் அப்பனும்.
உங்க அப்பாவும் அம்மாவும் தானே கல்யாணம் பண்ணாங்க.
ஆமாம்.
கல்யாணம்னா அந்த கல்யாணத்தை அவங்க ரெண்டு பேரும் பண்ணும்போது உங்களுக்கு பத்திரிக்கை வச்சாங்களா?
ம்
பத்திரிக்கை வச்சாங்களான்னு கேட்கிறேன். நீங்க உங்களை மயனு மதிச்சு பத்திரிக்கை எதுவும் கொடுத்தாங்களா?
அடிச்சதெல்லாம் தீர்ந்து போச்சான், வெத்தலை வாக்கு மட்டும் உள்ளே வச்சுட்டாங்க.
ஓ, உள்பக்கமா வச்சாங்களா? சரி, அம்மாவுக்கு அப்பாவுக்கு கல்யாணம். கல்யாணம்னா என்ன கட்டுனா கல்யாணம்?
முதல்ல வாங்கின கடனை கட்டணும்,
அதுக்கு பிறகு என்ன கட்டணும்? முதல்ல
தாலி கட்டணுமையா.
யாருக்கு யார் கட்டணும் தாலி?
எங்கள் ஆத்தாளுக்கு எங்கள் அப்பேன்.
உங்க அப்பா வந்து உங்க அம்மா கட்டினாரு.
ஆமாம், கோயில்லையே.
எந்த இடத்துல? என்ன கோயில் தலையில அவனை கட்டினாரு?
அது இல்லையா, கோயிலில் வச்சு எங்கள் ஆத்தா கழுத்தில்
ஓ, உங்க அம்மா கழுத்துல கட்டினாரு. நீங்க எங்க பிறந்தீங்க?
வயிற்றுல
கழுத்துல கட்டினா நீ கழுத்துல பிறக்கணும். நீ யாரை கட்டிட்டு வயித்துக்கு போன?
இப்படி மெண்டல் மாதிரியே பேச
என்னய்யா இப்ப நான் கேட்கறது உங்களுக்கு புரியலையா? கழுத்துல கட்டினா நீங்க கழுத்துல பிறக்கணும்.
என்ன அர்த்தம்லாம் பேச்சா இருக்கு.
எங்க கழுத்துல கட்ட கயிறுக்கு வயிற்றுல சுமக்கிற குழந்தைக்கு சம்பந்தம் இருக்கா? நீங்க எப்படி வந்தீங்க?
ஹலோ ப்ரோ, என்ன ப்ரோ கழு இல்லை ப்ரோ, கழுத்தில் கட்டணுக்கா வாயில செய்ய முடியாது ப்ரோ.
என்னங்க ஒரு சொல்லுங்க.
அதுதான் ப்ரோ அந்த டிபார்ட்மெண்ட் வேறயா.
வேற எங்க இல்லைங்க, கழுத்துல தான் கொஞ்சம் புரியுற மாதிரி.
என்னையா இந்த ஆள் பெரிய ஓத்திர மீறா இருக்கு. சரி, எனக்கு முதல்ல ஒரு உண்மை தெரியுங்கய்யா.
என்னங்க?
நீ முதல்ல பிரம்மச்சாரியா இல்லை செக்ஸு சாமியாரா?
நாராயணா நாராயணா,
நீ பூரா அங்கேயே வந்துக்கிட்டு இருக்க. நானும் அதை தட்டி தட்டி விட்டு போறேன்.
இல்ல உங்களை பற்றி நான் கேட்கும் போது அதுக்குள்ளே நீங்கள் வர்றீங்க, நானும் வந்துகிட்டு இருக்கேனே. ஏதாவது ஒரு விளக்கத்தை சொல்லி முடிச்சு விடுங்களேன்.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்கல்ல.
ஓஹோ, ஒன்னா இருந்ததுனால நீங்க பிறந்தோம்னு சொல்றீங்க.
ஆ
இந்த அவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா இருக்காங்க, குழந்தை பிறக்க காணுமே. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போம், எங்க குழந்தை பிறக்க.
விளங்கி அப்படி ஒரு புள்ள பிறந்துச்சுன்னா அவங்களுக்கு நெல்லை போட்டே விட்டு விடுவேன்.
அப்புறம் என்ன ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல ஒன்னா இருந்தா குழந்தை பிறந்துருமா?
தலைவா, அது ஒன்றா இருக்கிறதுனா இப்படி இல்லை, அது வந்து
வேற? ஓஹோ, ரெண்டு கை ரெண்டு பேர் கையும் கோர்த்துட்டாலே குழந்தை பிறந்துடும். இல்லைங்க, நீங்க தான் சொல்றீங்க. உங்க அப்பாவோட கையும் உங்க அம்மாவோட கையும்
கையை கோர்க்கறதில்ல, அது வேற எங்கேயாவது. இல்லையா, உனக்கு ஒரே வழிதாயா, அதை தவிர வேற வழி இல்லை.
என்ன வழி? ஏதாவது புரியுற மாதிரி சொல்லுங்க.
செல்லு எங்க இருக்கு?
ஐயா, ஏன் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கா? காற்றோடு காற்றாக உலாவக்கூடியவன்.
ஈர வெங்காயம்லாம் தெரியும். நாரதருக்கு இருக்கா ரவி பிரசாத் செல்லு எங்க இருக்கு?
அது ஒரு மூலையில கிடக்கு.
அதில் ஒரு ரெண்டு படம் ஏற்றி விட்றேன்.
என்ன படம்?
ஒரு பாரினர்ஸ் ஒன்று, ஒன்று உங்களை மாதிரி நீக்ரோஸ் ஒன்று இருக்கு.
யோ, அதை பார்த்து நான் என்ன செய்யறது?
நொறுக்குறாங்க.
எப்படி
யார் வத்த பிள்ளையோ அதை விடுங்க.
நாராயணா வேணாமியா வேணாமியா, சரி வேணாம் அப்பா சாமி வணக்கம்.
என்னமோ பார்க்காத மாதிரி தினம் பவுடர் போடல, அதைத்தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அங்க இருக்கட்டும்.
சரஸ்வதி சங்கரதி கும்பிடுறியோ இல்லையோ அதை கும்பிட்டு தான் பவுடரே விடுறேன்.
அட நாராயணா நாராயணா இருக்கட்டும்.
சரி பரவாயில்ல.
இருந்தாலும் ஒரு ஆடோலம் சோ என்ற குரல் கொடுத்தது யாரு?
ஆஹா, அது என் தங்கச்சி வள்ளி, அது என் ஆளு கிள்ளி.
தங்கை பேரு? இன்னொரு குரல். ஓ, உன்னுடைய உங்களுடைய ஆளும் உன் தங்கையும் உள்ள இருக்கின்றார்.
ஆ ஆ இல்லை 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 கூட பிறந்தது இல்லை, அது கண்டெடுத்த குழந்தை தான்.
தங்கைனா கூட பிறந்ததா? கூட பிறக்கல. எங்க எடுத்தீங்க?
அந்த கதை பெரிய கதை.
ஓ, சுருக்கமா சொல்லுங்களேன்.
இல்லையா?
ஒரு ஒரு நிமிட கதையா சொல்லணும். ஏன்னா அந்த கதையினுடைய உட்கருவே வள்ளிதான். வள்ளி எப்படி வந்தார் என்பதற்கு ஒரு அடையாளம் சொல்லிட்டு தான் நம்ம கதையை ஆரம்பிக்கணும்.
வாச வாச.
வாஸ்தவம் தானே?
அப்போ நான் சின்ன ஆளாக இருப்பேன், இல்லை ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச வயசு தான்.
சின்னதுன்னா ரொம்ப சின்னமா இருக்குமோ? சரி,
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அது இல்லை இருக்குன்னு வைங்களேன்.
நாற்பத்தி ஏழு அந்த சுதந்திரம் வாங்கினாங்களே, ஆ என்னையா இருக்குமா இல்லையா?
அப்போ நான் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் தம்பி உட்காரீங்களா?
ஆனா நாராயண கதையை சொல்லியா தெரியாதனமா கேட்டுவிட்டேன் உங்ககிட்ட.
ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கியா, அதான் சங்கடமாக இருக்கு. அப்புறம் வேட்டைக்கு போயிருந்தான்.
சரி,
அப்புறம் வேட்டைக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னா வேட்டையாடிட்டு அப்புறம் களைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு டீ சாப்பிட்றீங்களா?
அட நாராயணா தெரியாதனமா உங்கள்கிட்ட கேட்டுவிட்டு சொல்லுயா.
வந்தவருக்கு மரியாதை செய்யணுமா இல்லையா?
சரி,
அப்புறம் ரொம்ப களைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து அப்புறம் போட்டு இழுத்துட்டு இருந்தான்.
இழுத்துக்கிட்டு இருந்தீங்களா? என்னது என்னையா சொல்ற? காவல்துறைக்கு எதுவும் தெரியாதா?
ஏன் அவங்களுக்கு என்ன அது தாராளமாக வாடை வந்துடும், கிளீனாக வந்துடுவாங்க அப்படின்னா நம்மளை கூப்பிட மாட்டாங்க.
அப்புறம் நான் வந்த உடனே உங்களை ஏன் அப்படி?
என்னத்துக்கு அவர் அவர் ரெண்டு ஹெல்ப் கொடுத்தோம்னா அவர் வாட்டு போய் கொடுத்துட்டு நம்மளோட ஜதையாக சேர்ந்துட வேண்டியதானே.
அட நாரா, அது சரி சரி, கதையை சொல்லுப்பா நீ. ஐயோ,
அப்புறம் போட்டு இழுத்துட்டு உட்காந்துருந்தேன். திடீர்னு சத்தம்.
எப்படி என்ன அவசர ஊர்தி காட்டுக்குள்ள வருது?
என்ன அது இல்லையா, குழந்தை கத்துற சத்தம்.
ஓ, குழந்தை சத்தம்.
என்னடா பிள்ளை கத்துது நீங்க வந்து பார்க்குறேன், இந்த கிழங்கு ஒன்று குழிக்குள்ளார இந்த புள்ள.
சரி, ஓ,
ஆனால் என்ன இந்த காட்டுக்குள்ள எப்படா அந்த வர எவனோ போட்டிருக்கேன். ஆனால் போடாம புள்ள
போடாம எப்படி வரும்? சரி, இந்நேரம் வரைக்குமா போட்டவன் யாருன்னு தெரியல உனக்கு?
இந்த நிமிஷம் வரைக்கும் போட்டது யாருன்னு கண்டுபிடிக்க முடியல.
அட நாராயணா, சரி, போடாம வராது.
எவையும் போட்டு போயிட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன் எங்கள் அப்பாட்ட, அப்பா அது அனாதை பிள்ளை இருக்குது, இதை தூக்கிட்டு போய் பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்மளும் போட்டு போயிடுவோமான்னு.
டேய், நீனும் போட்டீங்கன்னா மாறி போவியா?
என்ன மாதிரி போகும்
இந்த உலகத்தை விட்டு அனாதையா மாறி போகாதா?
அதைத்தான் நம்மளும் அப்படியே போட்டோங்க. அப்பாவும் சொன்னார் கரெக்டாக மேனே போட்டுருவோமான்னாப்புல.
ஆகா, உன் புத்தி தான் உன் அப்பனுக்கா?
அவரும்
அந்த ஆள் புத்தி தான் உனக்கா? நல்ல வேலையா போச்சு,
அப்புறம் ரெண்டு பேரும் கூடி போய் சொன்னோம், அப்பா அப்படியே போட்டு போகக்கூடாப்பா, பாவம் நம்ம எடுத்துட்டு போவோம்ப்பா வீட்டில் அவனு கொண்டு போய் அப்போவே கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்து எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பா சொன்னார், அப்படியே இது வரைக்கும் இந்த பிள்ளை காட்டில் இருந்த அனாதை பிள்ளை, இனி உன் பிள்ளை அப்படின்னார்.
அனாதையா போயிடும். சரி, எப்படி என்ன சொன்னாரு? சரி, அட நாராயணா, அதுக்கு உங்க அம்மா ஒத்துக்கிச்சா?
ஆமாம், அப்புறம் ஒத்துக்கிறாமையா நீ என் பிள்ளையாவே நான் வச்சு வளர்க்குறேன்னு சொல்லி அப்புறம் அப்படியே அன்னைக்கு வளர்த்து வாலிப பண்ண பிள்ளை தான் இந்த பிள்ளை.
நல்ல வேலையா போச்சு. உன் புள்ள அப்படி போடி. அன்றைக்கு வளர்த்து வாலிபத்துல கொண்டாந்து இந்த வள்ளி வேட்டைக்கு போனது யாராரு?
அதுதான் இந்த வள்ளி. எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் தம்பி நானும் எல்லாரும்
நீங்க எல்லாரும் போறீங்க. குழந்தை எதுக்கு நடந்துச்சு?
குளிக்கல.
அதை பார்த்தது யாரு?
அண்ணா நான் தான் பொம்பளை பிள்ளைப்பா
தூக்குனது யாரு? தூக்கி உங்க அப்பா கிட்ட என்ன பிள்ளைன்னு சொன்னீங்க? எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணி உங்க அப்பா கிட்ட சொன்னீங்க?
கன்ஃபார்ம் செக் சாமியார் தான்.
வாயா, என்னையா வேட்டைக்கு போனது நீ பொம்பளை புள்ள குளிக்கல அடக்கி தூக்குனேன்னு சொல்ற, எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்ச?
யாரை எங்க சுத்தினா ரவுண்ட் அடிச்சு அங்கே நின்றுக்காங்க வந்து
இல்லைங்க, சந்தேகம்
போட்டிருக்க வேஷத்துக்கும் பழக்க வழக்கத்துக்கும் சுத்தமா சம்மந்தம் இல்லையா?
சுத்தமா சரியில்லை. இருந்தாலும் எனக்கு சந்தேகம் வரக்கூடாதுல்ல.
அது நான் தான் பார்த்தேன். அந்த அந்த இதை பார்த்துட்டு
சரி, எதை பார்த்து
அந்த புரியாமே பேசினா அப்புறம்
புரியுற மாதிரி சொல்லுப்பா.
எட்டி பார்த்தேன்ல, தடவி பார்த்தேன், முழு முழுன்னு வந்துச்சு.
சரி, எது முழு முழுன்னு இருந்துச்சு?
சங்கு.
ஏன் சங்கு இருக்கணும்?
சங்கு என்ற குரல் வலையை தடவினால் ஆண் மகவாக இருந்தால் முடிச்சு கனமாகவும் பெண் மகவாக இருந்தால் முடிச்சு லேசாகவும் இருக்கும் என்று சொல்வார்கள்.
சரி, இப்படின்னு சொல்லி என்னை ஏமாற சொல்ற.
பொய் தான், வேற வழியில ஏதாவது சொல்லி தொலைக்கணுமா இல்லையா சமாளிக்கிறதுக்கு?
சரி, அடுத்த கவலை இருக்கக்கூடிய ஆளு உன்னுடைய ஆளு அழைத்து வா.
ஏன் அதுதான் ரைட்டு கிளம்பியா நல்லா தனியா எங்கேயோ ஆசிரமம் வைக்க வேண்டிய கைட்டா நம்பி பொம்பளை.
அடே அப்பா.